ஒரு என்ட்ரி, அஜித்தோட என்ட்ரி ரொம்ப சாதாரணமா ஒரு பெட்டி தள்ளின்னு வரா மாதிரியான ஒரு அதே போல தான் வந்து. சரி ஓகே, விடாமுயற்சியுடைய கதை என்ன அப்படின்னு பொழுது ஒன்றும் இல்லைங்க. வந்து ஒரு கணவன் மனைவி, மனைவி வந்து விவாகரத்துக்கு அப்ளை பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்து உங்க கூட நான் வாழ விரும்பல, த்ரிஷா கேரக்டர் தான், நான் வந்து எங்க அம்மா வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புறாங்க. நான் உன்னை ட்ராப் பண்றவான்னு சொல்றாங்க. கதை என்ன நடக்குது வந்து, தன் மனைவி கடத்தப்படுகிறார். கடத்தப்பட்ட பிறகு அந்த மனைவியை தேடுறது தான் ஒரு கதை வந்து. யார் கடத்துனாங்க, எப்ப கடத்துனாங்க, என்ன கடத்துனாங்க, யாரெல்லாம் அதுல வில்ல, எப்படி தான் மனைவி காணாம போனாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் அந்த ஒன்லைன் வந்து. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா மகிழ் திருமேனியோடைய பிரமாதமான ஒரு ஸ்கிரீன் பிளேன்னு கூட சொல்லலாம் வந்து. எந்த இடத்துல யார் இங்க வில்லன், யார் இங்க நல்லவன் அப்படின்னு கண்டுபிடிக்காத அளவு ஒரு ஒரு டைலாக் வந்து இது எந்த ஹீரோ ஒத்துப்பாங்கன்னே தெரியல வந்து. ஒரு டைலாக் வந்து ஏ பூமரு அப்படின்னு வந்து சொல்லும்போது ஆனால் தேட்டர் தெரிக்குது, இதை ஒரு ஹீரோ ஒத்துக்கணும் வந்து. அந்த இது அஜித்தோடைய செலெக்ஷன் தான். இப்படியா போயிட்டு இருக்கு இந்த படத்துல வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒரு பிரமாதமான ஒரு இன்ட்ரோல் பிளாக் வைக்கிறாங்க. ஒரு இன்ட்ரோல் பிளாக்னா சர்வ சாதாரணமா கடந்து போற மாதிரி ஒரு இன்ட்ரோல் பிளாக். செகண்ட் ஹாஃப் முழுக்க வந்து அஜித்தோடைய அதகலம்னு கூட சொல்லலாம் வந்து. இந்த படத்துல வந்து யார் வில்லன் அப்படின்ட்டு ஒரு பெரிய சஸ்பென்ஸ், யார் வில்லன் நம்ம சொல்லவே தேவையில்ல. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தெரிஞ்சு போயிடும். எனக்கு தெரிஞ்ச இந்த படத்துல மைனஸ் அப்படின்னு சின்ன மைனஸா சொல்றது வந்து முதல் ஆரம்பத்துல இருக்கிற ஒரு இருபது நிமிஷம் கணவனும் மனைவியும் டிராவலா கிளம்புற ஒரு விஷயம் எப்படி மாறுது, எப்படி அவங்களுக்குள்ள வாழ்க்கைக்குள்ள ஒரு பிரச்சனை உண்டாக்குது. ஒரு கணவனும் மனைவியும் ஒரு கடத்தல் கும்பல் கிட்ட மாட்டுறாங்க. அந்த கடத்தல் கும்பல் பிளே பண்ற ஒரு விஷயம் தான் இந்த விடாமுயற்சி. ஆக டெக்னிக்கலா அந்த படம் வந்து ஒரு ஹாலிவுட் படத்தை பார்த்த மாதிரி இருந்தது. குறிப்பா ஒரு ஹாலிவுட் படத்துக்கான அத்தனை மூடு அத்தனை டோனி கொண்டு வருது. ஆஹ் அதுக்கு ஒரே ஒரு காரணம் வந்து அஜித் தான். நீங்க எந்த ஃப்ரேம்ல வச்சாலும் எந்த லுக்ல வச்சாலும் அவ்வளவு அழகா இருக்காரு. அதையெல்லாம் தாண்டி ஒவ்வொரு படத்திற்கும் ஒரு ஒரு மாஸ் ஹீரோ படத்திற்கும் தலை கை தூக்கி நிற்கிற ஒரே நபர் வந்து அனிருத். இந்த படத்துல இருக்க பிஜிஎம் ஆகட்டும், இந்த படத்துல இருக்க சாங் ஆகட்டும், ஆஹ் அவ்வளோ அருமையா பண்ணிருக்கிற டெக்னிக்கலா ஓம் பிரகாஷ் வந்தீங்கன்னா அந்த படத்தை வந்து ஒரு ரெண்டரை மணி நேரம் ஒரு ஹாலிவுட் படத்தை பார்க்குற மாதிரி ஒரு அப்பட்டமான ஒரு யூனிவர்சல் படம் கூட சொல்லலாம். அது நீங்க எந்த லாங்குவேஜ்ல இந்த படத்தை போட்டாலும் அந்த லாங்குவேஜ்ல இருக்கிறவங்களுக்கு படம் புரியும். செகண்ட் ஹாஃப்ல இருந்து ஆஹ் அஜித்துடைய அந்த ஆக்ஷன் இருக்குது பாருங்க, அது வேற லெவல்ல தெறிக்க விடுது. அந்த செகண்ட் ஹாஃப் ஆக்ஷன் அப்புறம் தேட்டரே வந்து கொந்தளிக்குது. இந்த படம் முழுக்க அஜித் வந்து ஒரு கிளாஸா பார்த்த நமக்கு வந்து ரைட் குட் பேட் அக்லின்னு ஒரு படம் இருக்குது. அந்த படத்துல அஜித் எப்படி பார்க்க போறது இன்னொரு பக்கம் இருக்கு. இதை திரும்ப சொல்றது என்னன்னா, மகிழ் திருமேனி தொடர்ச்சியா வந்து இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டே இருந்தார் பாருங்க. அது அந்த இன்டர்வியூக்கான அர்த்தம் இதுல தான் தெரிய வருது. எல்லா கேரக்டரும் குறிப்பா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வில்லி அல்லது வில்லன் யாருன்னு நம்மளால யூகிக்கவே முடியல. அது திரும்ப சொல்றது என்னன்னா, மகிழ் திருமேனியோடைய ஒரு பக்கா ஸ்கிரீன் பிளேயோடைய ஸ்ட்ரென்த்னு கூட சொல்லலாம். அந்த இடத்துல தான் வந்து மகிழ் திருமேனி நிற்கிறாப்புல. ஓகே, இந்த படத்தை ஃபேமிலியோட பார்க்கலாமா அப்படின்னா நிச்சயமா ஃபேமிலியோட பார்க்கலாம்.